Hello friends, welcome back to my YouTube channel. இன்று பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா என்று சேஞ்சஸ் இல்லாமல் சந்தைப்படுத்தப்பட்டது. இப்போது நாளை எட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் கோல்டோட ரேட் என்னவாக இருக்கும் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கான கோல்டு ரேட்டை நம்ம நேற்று நைட்டு எட்டு எட்டே முக்காக்கு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கம்மியாகும் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து திரும்ப வந்து நைட் நேரத்தில் என்ன ஆகிடுச்சுன்னா திரும்ப கோல்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆகி மார்னிங்கில் நான் ஒரு எட்டு எட்டு எட்டே கால் போல் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பத்து ரூபாய் ரெடியூஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு திரும்ப வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி பழைய ரேட்டாக ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா வந்து ஃபிக்ஸ் ஆகி எந்த சேஞ்சஸும் இல்லாமல் கோல்டு ரேட் வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி நான் கொஞ்சம் லேட்டாக வந்து வீடியோ ரெடி பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து ஒரு ஒம்பதே முக்கால் நைட் இந்தியன் டைம். ஸோ இப்போ நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்து ஏறுமுகத்தில் தான் போயிருக்கு. ஆனால் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது கொஞ்சம் மைன்யூட்டாக தான் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபது அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு எட்டு மணி வரையும் அப்படி நார்மலாக தான் போயிட்டு இருந்துச்சு நம்ம டைம் படி. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆகி இப்போ நான் வீடியோ ரெடி பண்ணும்போது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதையும் தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து கோல்டு ரேட்டில் அகெயின் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தாங்க இருக்குது, ஒரு இன்க்ரிமெண்ட் தான் இருக்குது. இப்போ இப்போதைக்கு இருக்கிற நிலவரம் எப்படி நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இப்போதைக்கு இருக்கிற மார்க்கெட் நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா நாளைக்கு வந்து கோல்டு ரேட்டில் கண்டிப்பாக ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் தாண்டறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் நம்ம மார்க்கெட்டில் காலையில் ஒம்பதே முக்கால் பத்து மணிக்கு தான் கோல்டு ரேட் ஃபிக்ஸ் ஆகும். ஸோ இப்போ நைட்லேருந்து நிறைய டைம் இருக்குது. ஒரு வேளை சேஞ்சஸ் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய மார்க்கெட்லேயும் கோல்டு ரேட் வந்து வித்தியாசம் ஏற்படும். ஆனால் இப்போதைக்கு நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து கோல்டு ரேட் வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் வந்து டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.